கொடுத்திருக்கிறார். தூய ஆவியை பெறுங்கள் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். தூய ஆவியை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கையிலே மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் முதலாவது ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். நீங்கள் மனம் மாறுங்கள், பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறுங்கள். அப்போதுதான் தூய ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் உலக போக்கிலே வாழ்ந்து கொண்டு நாம் பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கிரியைகள் செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஒரு தவறான காரியம். முதலாவது நாம் மனமாற்றத்தை அடைய வேண்டும். இரண்டாவது பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அப்போதுதான் மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன கிடைக்கும் என்று பார்க்கும்போது தூய ஆவியை நாம் கொடையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு மனிதர் பாவத்தினால் வாழ்ந்து கொண்டு தனக்குள்ளே பல அசுத்தமான காரியங்களை வைத்துக் கொண்டு தூய ஆவியை யாருமே பெற முடியாது. அதனால்தான் வேதம் முழுவதும் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாரையும் அன்பு செய்யுங்கள். அதுதான் வேதத்தினுடைய நிறைவாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் வலியுறுத்துவது பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு மனமாற்றத்தை வலியுறுத்துகிறார். பாவங்களிலிருந்து விடுபட ஆண்டவர் வலியுறுத்துகிறார். அப்போதுதான் தூயாவி நமக்குள்ளே வாசம் செய்வார், நம்மை ஆலயமாக மாற்றுவார். தூய ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டு நாம் ஒரு குட்டி திருச்சபையாக நடமாடும் ஆலயமாக நாம் மாற முடியும். ஒருவரிடம் பரிசுத்த ஆவி உள்ளே வரும்போது அவருக்குள்ளே பல மாற்றங்கள் ஏற்படும். நன்றாக வேதம் வாசிப்பார், ஜெபிக்கக்கூடியவராக, ஆலயத்துக்கு செல்லக்கூடியவராக, ஆண்டவருக்கு சீடத்துவ அனுபவத்தை பெற்று ஊழியம் செய்வராக கூட இருப்பார். அப்ப மனிதர்களுடைய இரண்டு வகையான மனிதர்களை பார்க்கிறோம். ஒன்று பாவமான மனிதர்களுடைய அசுத்தாவிகள், சாத்தான் குடியிருக்கிறான். ஆண்டவருக்குள்ள காரியங்களை செய்பவரிடம் அவருக்குள்ளே பரிசுத்தாவியானவர் நிரம்பியிருக்கிறார். இது அந்த வார்த்தையை கேட்டுக்கொள்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் தாகத்தோடு பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட வேண்டும், தூய ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொருவருமே தன்னைத்தானே சோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த ஆவியானவர் தான் நம்மை நிரப்புவார். நேற்றுக்கு நென்மேனி இன்னாசியர் ஆலயத்துக்கு சென்றிருந்தேன். ஒரு மனிதரை சந்திக்கிறதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அவர் என்னிடம் சொன்னார், நான் ஆரம்பத்திலே ஒரு மந்திரவாத தொழில் செய்தேன், சுடுகாட்டிலே வாழ்ந்திருக்கிறேன், பிணங்களோடு வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் நான் ஆண்டவரை சந்தித்த பொழுது மனம் மாறி பாவத்தை விட்டுவிட்டு இன்றைக்கு நல்ல ஒரு ஊழியராக பணி செய்கிறேன். பாருங்க, ஒரு பொல்லாத ஆவி ஒரு மனிதர்களிடம் இருக்கும் போது என்ன நடக்கும் என்று பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருப்பவர்கள், உங்களை சார்ந்தவர்கள், நீங்க நேசிப்பவர்கள், உங்கள் தெருவிலே வசிப்பவர்கள் ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை செய்வார்கள், சதித்திட்டங்கள் செய்வார்கள், பொறாமைப்படுவார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்ன செய்யணும்? உடனடியாக அவர்களை கண்டுகொள்ள வேண்டும். எப்படி என்றால், அவர்களை வழிநடத்துவது யாரு? பொல்லாதாவி அவர்களை வழிநடத்துகிறதா? தூயாவி அவர்களை வழி நடத்துவதா? இந்த மனிதர்களை காணுகின்ற அறிவு தூய ஆவியானவர் தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு நிறைய மனிதர்கள் ஏமாந்து போயிடுறாங்க, நிறைய பெண்கள் ஏமாந்து போயிடுறாங்க. ஏன்னா மனிதனை குறித்த அறிவு தூய ஆவியானவர் தான் கொடுக்க முடியும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யாரிடம் பேசணும், யாரிடம் பேசக்கூடாது என்று தூய ஆவியானவர் தான் நமக்குள்ள இருந்து ஞானத்தையும் அறிவையும் வெளிப்படுத்துபவர். இன்னைக்கு எத்தனையோ பேர் பாவத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். ஏன்னா சாத்தான் அவர்களை கட்டி வைத்திருக்கிறான். அதிலிருந்து அவர்கள் விடுபடவில்லை என்றால் அவர்கள் எப்படி மனம் மாறுவார்கள்? அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து நாம் ஜெபிக்கும் போது ஆழமான ரகசியங்கள் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். ஒரு சிலவர் நினைக்கிறாங்க, நான் தூயாவினால் அபிஷேகம் பெற வேண்டும், தூயாவியினுடைய வரங்கள் வேண்டும், கனிகள் வேண்டும், கொடைகள் வேண்டும். அப்படி என்றால் நாம் நல்ல ஒரு மனமாற்றம் அடைய வேண்டும் அல்ல. அப்போதுதான் நாம் தூய ஆவியினால் நிரப்பப்பட முடியும். தூய ஆவியானவர் நமக்குள்ளே வழி நடத்துவார். அதைத்தான் முதலாவது நாம் சொன்னது போல, நீங்கள் மனம் மாறுங்கள், பாவத்திலிருந்து மன்னிப்பு, பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெற ஒவ்வொரு இயேசு கிறிஸ்துவின் பெயரால். நல்ல ஒரு திருமுழுக்கு, நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யும் போது நல்ல ஒரு மாற்றத்தை பெற வழியும் தூய ஆவியினர் தூண்டுதல் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நான் கல்லூரியில கூட நான் வகுப்புக்கு சென்ற போது கோவப்பட்டேன். ஆனால் காலையிலிருந்தே தூய ஆவியானவர் எனக்குள்ள பேசிக்கொண்டே இருக்கிறார், நீ செஞ்ச தப்பு, நீ இப்படி கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும், பேசுறதுக்கு முன்னாடி எதையும் யோசித்து பேசு. அப்படி இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில இருந்து எனக்கு ஒரு பாரம் இருந்தாரு.
நான் தூய ஆவியானவரிடம் மன்னிப்பு கேட்டேன், இனி அந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஆனா பாருங்கள், எனக்குள்ள அந்த ஆவியானவர் எனக்கு ஞானத்தை ஊற்றுகிறார். எப்படி பேசணும், எந்த பாவத்தை செய்யக்கூடாது, மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று தூய ஆவியானவர் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார். அவர் நம்ம தாகத்தோடு எதை கேட்டாலும் நமக்குள்ள இருந்து அந்த காரியத்தை செய்து முடிக்கவராக இருக்கிறார். நீங்க வேதத்துல பார்க்கிறோம், தூய ஆவியை இழந்தவர்கள் தான் அந்த ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். ஏன் என்றால் பாவம், கீழ்ப்படியாமை, இதனால் அவர்கள் துரத்தப்பட்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனை உண்டாக்கியாக மனங்கசந்து அழுதிருக்கிறார். ஆசை ஆசையாக படைத்த மனிதனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஏன் இந்த மனிதனை இந்த பூமியிலே உண்டாக்கினோம் என்று ஆண்டவர் மனம் வருந்திருக்கிறார். ஆண்டவரே பார்த்து இந்த பூமியிலே பார்க்கும்போது எத்தனையோ பாவங்கள், சோதோம் கொமோரானால் பலவிதமான பாவங்களினால் நெருப்பினால் அழிக்கப்பட்டு கிடந்தது. வேதத்துல பார்க்கிறோம். இப்ப பிரான்ஸ் நாட்டிலே இந்த பாரிஸ் அந்த சுத்தில ஒலிம்பிக் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த தொடக்க விழாவிலே பார்க்கும்போது கிறிஸ்துவை அவமானப்படுத்துற அளவுக்கு அங்க காரியங்கள் நிறைய நடக்குது. அந்த லாஸ்ட் சப்பர் என்று சொல்லுவாங்க, இறுதி உணவிலே இயேசு அந்த புகைப்படத்தை வரைந்தது எல்லா இடத்துலயும் பார்த்திருப்போம். ஆனால் அதை கேலியும் கிண்டலுமாக தவறாக அங்குள்ள ஆட்களை வைத்து நிர்வாணமாக பலவிதமான காட்சிகளை அங்கு அரங்கேற்றுகிறார்கள். பாருங்க, கிறிஸ்துவ இன்னைக்கும் அவமானப்படுத்ததான் செய்யறாங்க. அந்த பிரான்ஸ் நாட்டு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துவை அவமானப்படுத்தி விட்டு, கிறிஸ்துவை தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு ஒலிம்பிக்கை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு அசிங்கமான காரியமாக இருக்கிறது. அப்புறம் எப்படி அந்த தேசமெல்லாம் அவர்கள் ஓரினை சேர்க்கை வலியுறுத்தி கொண்டு இருக்கிறார்கள், பாவத்திலே ஊறிக்கொண்டு இருக்கிறார்கள். பாவங்கள் ஆறாய் அந்த பிரான்ஸ் தேசத்திலே ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு கிறிஸ்துவை தான் அவமானப்படுத்த வேண்டுமா? பாருங்கள், அவங்கெல்லாம் சாத்தானிக்கு அடிமைப்பட்டு எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கும் போது உலக நாடுகளில் பெரிய ஒரு கண்டன குரல் வரவில்லை. இதே மற்ற மதங்களிலே நடந்திருந்தால் ஒரு பெரிய வன்முறை வெடித்திருப்போம். ஏனென்றால் நாம் அமைதி காத்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள்லாம் மனம் மாறுவார்களா? பாருங்க, இயேசு கிறிஸ்து அன்றைக்கு மட்டும் அவமானப்படுத்தப்படவில்லை, இன்றைக்கும் அவமானப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனாலும் எத்தனை பேர் அவமானப்படுத்தினாலும், எத்தனை பேர் கிறிஸ்துவை தூக்கி எறிந்தாலும், எத்தனை பேர் கிறிஸ்துவை புறக்கணித்தாலும், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு என்ன செய்கிறார்? அவர் நம்மை பார்த்து அழைத்து கொண்டிருக்கிறார். உள்ளத்திலே ஒரு ஆழமான ஒரு பாரம் இருக்கிறது. ஒரு மனிதனையோ ஒரு பெண்ணையோ ஆண்டவர் அளவு கடந்து நேசிக்கிறார். இந்த பிள்ளைகள் என்னை நோக்கி திரும்பி வருவார்களா? நான் கொடுக்கின்ற கொடையை தூயாவியை பெற்றுக் கொள்வார்களா? ஆண்டவர் நமக்காக தூங்காமல் உறங்காமலும் காத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்திலே அவர் நம்மை விட்டு பிரிந்து விடுவார். நான் போன வாரம் கூட ஒரு சகோதரர்கிட்ட சொன்னேன், ஒரு கட்டத்துக்கு மேல ஆவியானவர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருவாரு. பாவத்துக்கு அடிமையாயிருவோம். கடைசி கைவிடப்பட்ட நிலைமை, கடைசி என்ன நிலைமைக்கு ஆகும்னு தெரியாது. அப்படின்னா கடவுள் ஒரு கட்டம் வரைக்கும் நமக்காக இரண்டு கைகளையும் விரித்து, மகனே மகளே என்னோடு வந்து இணைந்து கொள், அந்த தூய ஆவியை கொடையாக பெற்றுக்கொள் அப்படின்னு என்று ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். உள்ளத்திலே பேசுகிறார். நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆண்டவர் உள்ளத்துல பேசுறது நிறைய பேருக்கு கேட்கல. ஏன் கேட்கல? பாவத்தின் அடிமைத்தனம். உண்மையிலே நிறைய பேர் ஆண்டவர் பேசுறத கேட்கலன்னா அப்போதே புரிந்து கொள்ளலாம், அவங்க ஆண்டவரை விட்டு அவர்கள் ஆண்டவர் அவர்களை விட்டு பிரிந்து விட்டார் என்று. ஏனென்றால் யாருக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த ஆண்டவரோடு பேசுகிற வார்த்தைக்கு என்ன செய்வாங்க? கீழ்ப்படிவாங்க. அதனால இன்னைக்கு பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கூட கோயில்ல நலமடைஞ்சவரை பார்த்து சொல்றாரு, நீ போய் சந்தோஷமா இருன்னு சொல்லல ஆண்டவர், இனி நீ பாவம் செய்யாதப்பா. ஏனென்றால் 40வது நாள் இறந்து 40 நாள் பரலோகத்துக்கு இயேசு கிறிஸ்து சென்று 50வது நாளிலே தூய ஆவியை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். தூய ஆவியினால் நாம் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அது நிலையாக நமக்குள்ளே இருக்கிறதா? நாம் புதுப்பித்துக் கொள்கிறோமா? இன்னைக்கு தூய ஆவியை நாம் கொடையாக பெற்றாலும் பாவத்தினாலும் மனம் மாறாமலும் அதை இழந்து கொண்டு இருக்கிறோம். யாரு தூயாவை இழந்து விட்டார்களோ பாவத்துக்கு அடிமை, மனம் மாறாமை, கெடுதல், போராமை, லஞ்சம், கொலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்பனா இன்னைக்கு பாருங்க, யாரெல்லாம் தூயாவை பெற்று இருக்கிறார்கள், யாரெல்லாம் பொல்லாத ஆவிக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்று ஈஸியாக என்ன செய்யலாம், அதை கண்டுபிடிச்சிடலாம். அதை வேதத்திலே படிக்கப்ப நிறைய காரியங்கள் ஆண்டவர் என்ன செய்வார், வெளிப்படுத்துவார். ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் மாறுங்கள், இல்லைன்னா அழிவுதான். அப்படின்னா ஆண்டவர் எச்சரிக்கை செய்கிறார். இன்றைக்கு வேத புத்தகம் வழியாக ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கிறார், மனம் மாறுங்கப்பா, நான் அனுப்புகிற ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க, பரலோகத்துல என் கூட கோடி கோடியான வருஷங்கள் வாழ்வீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நிறைய பேருக்கு ஆண்டவர் கூடுற சத்தம் கிடையாது. இன்னைக்கு உலகத்துல பார்க்கும்போது செய்கிற பாவங்கள்லாம் பாவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அவங்க இந்த உலகத்துல பிறந்து விட்டோம், சந்தோஷமாக வாழ்வோம், எப்படி வாழ்ந்தால் என்ன அப்படி ஒரு கூட்டம் கிளம்பி கொண்டு இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு கல்வாரி மலையிலே நமக்காக ரத்தம் சிந்தி ஆண்டவர் இன்றைக்கும் அந்த ரத்தம் உயிரோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறது, நமக்காக யுத்தம் செய்து கொண்டு இருக்கிறது, மனம் மாறுங்கள் என்று. ஆனால் மனம் மாறாமல் தூயாவி என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், நீதிமொழிகள் 28:9 ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் ஜெபம் கேட்கப்படாது அப்படின்னு ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனா நிறைய அவருடைய பாவங்களே அதற்கு காரணமாக ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கிறது. நாம் ஆழமாக ஆண்டவருடன் ஜெபிக்கும் போது என்ன செய்வார்? ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார். சங்கீதம் 66:18 வாசிக்கிறோம், உள்ளத்தில் தீ எண்ணங்கள். அந்த தீ எண்ணங்கள் இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்கள் தினம் தினம் தீய மனிதர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அவர்களை சுற்றி ஆயிரக்கணக்கான பொல்லாத ஆவி அவர்களை வழி நடத்துகிறது. தேவையில்லாம சண்டைக்கு வருவாங்க, தேவையில்லாம கூடி பேசுவாங்க, தேவையில்லாம நம்ம பேரை கெடுக்க நினைப்பாங்க. இப்படி பாத்தீங்கன்னா பொல்லாத ஆவிகள் நிறைய நடமாடி கொண்டு இருக்கிறது. இதுல இருந்து நாம் எப்படி தப்பிப்பது? ஒவ்வொருவருமே தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை கோட்டையாகவும் அரணாகவும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். இதைத்தான் யோனா 3:10 வாசிக்கிறோம். அவர்கள் மனம் மாறுகிறார்கள். எதற்காக? ஆண்டவருடைய பக்கம் திரும்புவதற்கும் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கும். யோனா புத்தகம் 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 10 வாசிக்கிறோம். அவர்கள் எல்லா செயல்களிலிருந்தும் என்ன செய்யறாங்க? விடுபட்டு போறாங்க. இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர்களுக்கு ஒரு கெட்ட செய்தி வருகிறது, இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது. ஆனால் அந்த கெட்ட செய்தியை கூட அவர் நற்செய்தியாக மாற்றுகிறார். அது எப்படி? அவர்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிகிறாங்க. அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். சின்ன சின்ன காரியங்கள் அது நம்மையும் ஆண்டவரை பிரிக்கின்றன. அது தூய ஆவியானவருக்கு எதிரான பாவங்களாக இருக்கிறது. அப்புறம் நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் இணைத்து கொண்டு நம்மளிடம் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் நம்மிடம் என்ன இருக்கின்றன, அப்படி நம்மை சோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது என்ன செய்வார்? தன் வல்லமையினால் தூய ஆவியார் நிரப்பார். இதைத்தான் நினிவே மக்கள் ஒரு கெட்ட செய்தியை கூட ஒரு நற்செய்தியாக, ஒரு நல்ல செய்தியாக எப்படி மாற்றினார்கள்? அவர்கள் எல்லாத்தையும் இழந்து தெருவுக்கு வந்து தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு தம் பாவங்களை தூக்கி எறிந்து ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார்கள். ஆண்டவரை நோக்கி அழுது புலம்பினார்கள். ஐயோ ஆண்டவரே, நாங்கள் தெரியாம செஞ்சிட்டோம் ஆண்டவரே, உங்களுடைய அன்பை மறந்து விட்டோமே, உங்களோட காட்டிய வழியிலே நாங்கள் செல்லாமல் பாவமான வழியிலே சென்று விட்டோமே என்று எல்லாரும் புலம்பினாங்கள சகோதர சகோதரிகளே. அவர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு கெட்ட செய்தியை கொடுத்தாலும் அந்த கெட்ட செய்தியை மனமாற்றத்தின் மூலம் அவர்கள் அதிலிருந்து உடைத்து வெளியேறி திரும்பவும் நினிவே மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல இந்த ஜெபத்துல இருக்கிற சகோதரி சகோதரியே, எத்தனையோ கெட்ட செய்திகளை நீ வாழ்க்கையில கேட்டிருக்கலாம், எத்தனையோ தீய செயல்களை நீ பார்த்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக ஒரு வாக்கை கொடுக்கிறார். நீங்கள் நல்ல செய்தியை கேட்பீர்கள். அந்த நல்ல செய்தி விரைவாக உங்களை தேடி வரும். அந்த நல்ல செய்தி உங்க வீட்டை நிரப்பும். அந்த நல்ல செய்தி உங்க குடும்பங்களை நிரப்பும். அந்த நல்ல செய்தி உங்க பிள்ளைகளை நிரப்பும். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு வாக்கை கொடுக்கிறார். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மனம் மாறுங்கள், எல்லா ஆசீர்வாதங்களையும் நீ பெற்றுக் கொள்வாய் என்று நமக்காக என்ன செய்கிறார் ஆண்டவர்? ஒரு வாக்கை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஆம், ஆண்டவர் அந்த பாவம் போக்கு பலியை செய்கிறார். எதற்காக? தன் பிள்ளைகள் தூயாவினால் நிரப்பப்பட வேண்டும். தன் பிள்ளைகள் ஆண்டவரின் ஆவினால் நிரப்பப்படும். ஒவ்வொரு நாளும் தன் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு பெற்றோர் வாழ்ந்து இருக்கிறார்கள். ஏனென்றால் அதை பார்க்கும்போது அந்த பிள்ளைகள் பாவத்தை விட்டு வெளியேறி தூயாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அவர் ஜெபித்து ஜெபித்து தம் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை மறந்து விட்டார்கள். எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கிறார்கள், படிப்பை வாங்கி கொடுக்கிறார்கள், செல்வத்தை கொடுக்கிறார்கள், உடைமைகளை வாங்கி கொடுக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு தூயாவியை கொடுக்க மறந்ததினால் இன்னைக்கு பாவங்கள், பொல்லாத ஆவிகள் தெருக்களிலே நடமாடி கொண்டிருக்கின்றன. அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், அழுது புலம்பிக் கொண்டு கிடக்கிறார்கள். எனக்கு ஒரு விடுதலை இல்லையே, எனக்கு ஒரு மன்னிப்பு இல்லையே என்று பல நாட்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது என்ன செய்வீங்க? ஆண்டவர் பாவத்தை உங்களை விட்டு விரட்டி உங்களுக்காக என்ன செய்வார்? அதற்காக தான் கல்வாரி மலையிலே அந்த ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார், விலைக்கிரயம் சிந்தி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த சிலுவையை தியானிக்க தியானிக்க பாவங்கள் நம்மை விட்டு விலகும், நல்ல மனம் மாறுவார்கள். அவர்கள் தூய ஆவிகளில் இருக்கும்போது அவர்கள் ஒரு தனித்துவமாக இருப்பார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள், ஞானம் உடையவர்களாக இருப்பார்கள், உயர்ந்தவர்களாக இருப்பார்கள், பொறுப்புல இருப்பார்கள். தூய ஆவியான அவர்களை வழிநடத்தி கொண்டிருப்பார்கள், தோற்று போக மாட்டார்கள். எப்போதும் ஆண்டவர் அவர்கள் உயர்ந்த இடத்துல வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த தூய ஆவியினால் அவர்கள் வழி நடத்த நடத்த விட அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள். இதோ இந்த நாளில் ஒரு சுருக்கமாக நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். பாவத்தை விட்டு வெளியேறுங்கள், மனம் மாறுங்கள், தூய ஆவியை பெற்றுக் கொள்வீர்கள். இதை பத்தி நிறைய பைபிள்ல நிறைய தியானிக்கலாம். ஆண்டவருடைய ஆவியை பெற்ற சிம்சோன் என்ற மனிதர், அந்த ஆவி அவரை தூய ஆவி வெளியேறியது. எதற்காக? பாவத்தில் விழுந்ததினால். கடைசி பாருங்க, தூய ஆவியை பெற்றிருக்கிறப்போ பலத்தோடு இருந்தார். தூயாய் இழந்த பெண்ணுக்கு அடிமையாகி பாவத்துல விழுந்து பெண்கள் பெண்கள் என்று அலைஞ்சு கண்கள் புடுங்கப்பட்டு அலங்கோலமாக கிடந்தார். இந்த கடைசி நேரத்துல பாவத்தை ஆண்டவரோட அறிக்கையிட்டு, ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டு திரும்ப எனக்கு பலனை கொடுப்பீரா கேட்ட போது ஆண்டவர் திரும்பவும் சிம்சோனுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தது போல, இதோ இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஒரு சிறிய இந்த நேரத்திலே எல்லோரும் கண்களை மூடி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். ஒரு சிறிய ஜெபத்தை செய்கிறேன், ஜெபத்தை செய்து நிறைவு செய்கிறேன். இதோ இந்த நேரத்துல எல்லோரும் ஒப்பு கொடுங்கள். கண்களை மூடி அந்த கல்வாரி மலையை நோக்கி பாருங்கள். எனக்காக அடிக்கப்பட்டீரே, எனக்காக ரத்தம் சிந்தினீரே, எனக்காக அவமானப்படுத்தப்பட்டீங்களே, நீ உமது அன்பை மறந்து நான் பிரிந்து போய்விட்டேனே, எத்தனையோ நாட்களாக என்னை தேடி வந்தீங்க ஆண்டவரே, நான் உம்மை கண்டுகொள்ளல. எத்தனையோ நாட்களாக எங்க வீட்டுக்கு வந்தீங்க, நான் கதவடைத்து விட்டேனே. எத்தனையோ நாட்களாக ஆலயத்துக்கு வா என கூப்பிட்டீங்களா ஆண்டவரே, நானும் வராம போயிட்டேனே. எத்தனையோ நாட்களாக தீய பழக்கங்களை எல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க, நான் கேட்காம போயிட்டேனே. இதோ இந்த நேரத்துல நான் கல்வாரி மலையை நோக்கி பார்க்கிறேன், நான் உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபிக்கிறேன், பாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு சின்ன சின்ன காரியங்களினால் நான் ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறேன். இதோ நோக்கி நான் பார்த்து ஜெபிக்கிறேன், எல்லாவற்றையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய ஒட்டுமொத்த காரியத்தை ஒப்பு கொடுக்கிறேன், பாவமான வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன், தீய எண்ணங்களை ஒப்பு கொடுக்கிறேன். யாரையும் தப்பா பேசியிருக்கலாம், போட்டு கொடுத்திருக்கலாம், மன்னிக்காம இருக்கலாம், யார்கிட்டையும் அதிகமாக கடிந்து பேசியிருக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஆண்டவரோட ஒப்பு கொடுங்க, ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்க. நமக்காக அடிக்கப்பட்டவர் அந்த ஆட்டுக்குட்டியாரோட ஒப்பு கொடுங்க. இதோ இந்த வல்லமை இறங்கி வருகிறது. எலியா கூப்பிட்டவுடன் வானத்திலிருந்து வந்த அக்கினியானவர், மோசேவுடன் பேசிய அந்த அக்கினியானவர், பெந்தகோஸ்தே நாளின் அக்கினி நாவாக இறங்கி வந்தவர். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளிலே ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வருகிறது. உச்சந்தலையிலிருந்து இறங்கி வருகிறது.
நமக்காக வந்திருக்கிறார். ஒரு பரலோக விருந்தாளி நமக்காக வந்திருக்கிறார், நம்மை ஆட்கொண்டு இருக்கிறார். அநேகர் பாவங்கள் வெளியேறி இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நிறைய பேர் மனம் மாறி இருக்கிறீர்கள், பாவங்கள் வெளியேறி இருக்கிறது, தூய ஆவியால் நிரப்பப்பட்டு இருக்கிறார். எல்லோரும் தூய ஆவியினால் நிரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் தாகத்தோடு கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள், ஒரு பாவத்தோடு பாரத்தோடு கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். இதோ அந்த வல்லமையினால் நிரப்பப்படுகிறீர்கள். ஆண்டவர் உங்களை சாட்சியாக மாற்றிக் கொண்டு இருக்கிறார். ஆண்டவருக்கு சீடராக மாற்றிக் கொண்டு இருக்கிறார். என்னாலும் ஆண்டவரோடு இணைந்திருக்க போகிறீர்கள். இனி ஆசீர்வாதத்தை காண போகிற ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாக்கை கொடுக்கிறார். தூய ஆவியை பெறுவீர்கள், பெற்று கொண்டிருக்கிறீர்கள் என்ற வாக்குத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தை நிறைவேறி கொண்டு இருக்கிறது. அதனால் நிரப்பப்பட்டு உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பங்கள், கணவர் மனைவி எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிற. யாரெல்லாம் தீய பழக்கத்துக்கு அடிமையானார்களோ அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் உடைந்து போன குடும்பங்கள் ஒன்று சேர்க்கப்படுகிறது. நோயினால் உள்ள மனிதர்கள் குணமாக்கப்பட்டிருக்கிறார்கள். கடன் பிரச்சனை உள்ள மனிதர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் மாறப்படுகிறது. ஆண்டவரை விட்டு பிரிந்த மக்கள் ஆண்டவரை நோக்கி பயணம் செய்கிறார்கள். இயேசுவே எல்லாவற்றையும் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற்றி இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாக என் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜெபங்களும் பிதாவே.